தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் ஃபோர் டேஸில் the greatest of all time நூறு கோடிக்கும் அதிகமான வசூலை கொடுத்து பிளாக் பஸ்டர் ஆகியிருக்கு. டே வைஸ் கலெக்ஷன் பார்த்தோம்னா டே ஒனில் thirty one point five crore collect பண்ணியிருக்கு. டே டூவில் twenty one point five crore collect பண்ணியிருக்கு. டே த்ரீல twenty seven point five crore collect பண்ணியிருக்கு. டே ஃபோரில் டுவெண்ட்டி செவன் க்ரோர் ரேஞ்சில் கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த டே ஃபோருக்கான கலெக்ஷன் மட்டும் அப்ராக்சிமேஷன் தான். மொத்தமாக ஃபோர் டேஸில் hundred and seven point five crore தமிழகத்தில் கலெக்ட் பண்ணியிருக்கு. தமிழகத்தில் நூறு கோடி வசூல் பண்ணுற பதினெட்டாவது படமாக the greatest of all time. இந்த வீடியோவில் தமிழக வசூலில் ஃபாஸ்டஸ்ட் ஹண்ட்ரட் க்ரோரை ரீச் பண்ண மூவிஸ் லிஸ்ட்டை இப்போ நம்ம பார்த்துடலாம். ஃபிஃப்த் பிளேஸில் ரெண்டு படங்கள் இருக்குது, வாரிசு அண்ட் மாஸ்டர். எயிட் டேஸில் இந்த ரெண்டு படங்களும் நூறு கோடி வசூலை தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் ரீச் பண்ணுச்சு. ஃபோர்த்து பிளேஸில் நான்கு படங்கள் இருக்குது. Vikram hundred and five point five zero crore, Sarkar hundred and two crore, Bigil hundred and one point one crore, Beast hundred and point five க்ரோர்னு seven டேஸில் நூறு கோடிக்கும் அதிகமான வசூலை தமிழகத்தில் ரீச் பண்ணுச்சு. தேர்டு பிளேஸில் Jailer hundred and eleven point five five crore வசூலை சிக்ஸ் டேஸில் ரீச் பண்ணுச்சு. செகண்ட் பிளேஸில் Ponniyin Selvan part one hundred and five point eight zero crore five டேஸில் இந்த படம் நூறு கோடி வசூலை தமிழகத்தில் ரீச் பண்ணுச்சு. ஃபர்ஸ்ட் பிளேஸில் Leo hundred and thirteen crore, the greatest of all time hundred and seven point five க்ரோர்னு இந்த ரெண்டு படங்களும் ஃபோர் டேஸில் தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் நூறு கோடிக்கும் அதிகமான வசூலை கொடுத்துருக்கு. ஸோ இந்த லிஸ்ட்டில் லியோவுக்கு அடுத்து ஃபாஸ்ட்டாக நூறு கோடி வசூலை தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் ரீச் பண்ண movie the greatest of all time தான். அடுத்தடுத்த நாட்களில் the greatest of all time எந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸை பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.